உறுப்பினர் ஆரம்பிச்சிட்டு நாலு பகுதி ஒன்றிய பேரூராட்சி நகரம் எல்லாம் கம்ப்ளீட்டா போய் பாத்துட்டு வர வகையாட்சி ஒன்றியத்துல பழங்கரை ஊராட்சியில தேவம்பாளையம் பகுதியில் நம்ம மக்களோட தான் நின்று இருக்காது

அவங்களை கொடுத்துருக்காங்களா தெரிஞ்ச தெரிஞ்ச நானே வந்திருப்பேனே சரி அங்கே ஏதாவது பெரியவங்க இருந்தால் கொடுங்க அதை வணக்கமா எல்லாருக்கும் வணக்கமா எல்லாருக்கும் வணக்கம் நன்றி நன்றி நீங்க நல்லா இருக்கு நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா சரி சரி இது ஆர்வமா சேர்றீங்களா எல்லாரும் கையத்து போட்டீங்களா அம்மா எல்லாம் ஒழுங்காக வந்து சேர்தாமா அது நம்ம அறிவிக்கிற

அந்த பக்கம் வந்தா வரமா ஊருக்கு வர நன்றி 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 நன்றி